ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை போயிட்டுருக்குது. இவளுக்கு இது ஒரு பிரச்சனை. என்னடி பிரச்சனை?
<laughs>
ஏண்டி, கலெக்டர் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க கூட இந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க.
இல்ல, கோலம் போட்டு வச்சா டெய்லி போடுறதுக்கு யூஸ் ஆகுமேன்ட்டு பார்த்தேன்.
என்னடி இத்தாச்சோடு கோலம்? ஏண்டி, இருக்கிற வாசல் இத்தினூண்டு, அதில் இத்தாச்சோடு கோலம் எழுதி இருக்கிற.
இத்தாச்சோடு போட்டாலும் பேசுவீங்க, இத்தனோண்டு போட்டாலும் பேசுவீங்க.
வாசலே துளி உண்டு தான் இருக்குது. அது அந்த வீட்டுக்கு போனோம்னா அதை விட துளி உண்டு. அங்கே வாசலே இல்லை, அங்கே என்னத்த போடுவேன்?
குட்டி குட்டியா போட வேணாம் இந்த
குட்டி குட்டியாக அது அழகாக இருக்குதுன்னு கமெண்டில் சொன்னாங்களே, அப்போ குட்டி குட்டியாக இருக்கிற கோலமாக பார்த்து இது பண்ண வேண்டியதானே?
போடலாம். இதே சின்ன புள்ளி கம்மியா சின்ன பக்கம் பக்கமா வச்சா போடுவோம்.
முதுகில் ஓட்டுக்கலாங்களே எத்தச்சோடு.
உங்க முதுகுல போடலாம். ஆளு மண்டைங்க.
நீ தான் அத்தச்சோடு இருக்கிற, அதில் ஓட்டுக்கோ கோலத்தை.
போட்டேனா?
ஆளு மண்டை. பையனை தூங்க வச்சுட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கிறான்னு வந்து பார்த்தா ஒரு மணி நேரமாக உட்காந்து கோலம் போட்டுக்கிறாளுங்க நோட்டில். ம்.
ஆளு மண்டைங்க. ஒரு மணி நேரமா நீங்க
நான் சொல்லணும் ஆளு மண்டைன்னு பைத்தியக்காரி.
போங்க.
ம்.